ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. எப்படி கேட்கணும்? ஐயா, எனக்கு ஒரே பொண்ணு. அவளுடைய திருமணங்கள் வந்து எங்களுடைய இஷ்டப்படி நடக்குமா, இல்லைடா அவளுடைய இஷ்டப்படி நடக்குமா என்ற சந்தேகம் உள்ளதுனால ஐயா அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
அகத்திய
இகலோக நிலைமை எவ்வாறு உள்ளது?
நிலைமை வந்து மாறுதலாக தான் உள்ளது. அதனால தான் அந்த சந்தேகத்தை கேட்க வேண்டியது.
மாற்றி விடுவோம் நிச்சயமாய். நல் மாறுதல் நிலையாக மாற்றி விடுவதற்குரிய ஆசியை அகத்தியன் வழங்குகின்றோம். யாம் நல்நிலையாக நல்நிலையோடு இகலோகமதில் நல் மானிடர்கள் நிலைகளுக்குள்ளிருந்து நல் மதி நிலை கொண்ட மாற்ற நிலையாக நடந்தேற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
மிக்க நன்றிங்க ஐயா.
யாம்
மிக்க நன்றிங்க ஐயா.
அற்புதமாக மூன்று சஷ்டி விழாக்கள், மூன்று சஷ்டி விழாக்களுக்கு இச்சபை நாடி வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
சரிங்க. சரி.
புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு சற்சங்க நிகழ்வுகான மூன்று சஷ்டி விழாக்களில் கலந்து கொள்ளவும், வேல் பகிர்வு விழாவில் நிச்சயமாக தவறாது கலந்து கொள்ளவும் அகத்தியன் ஆசி வழங்கி சபை பற்றிய நிலையை உம்மோடு இணைந்த உயர் இறையாளர்கள் அவர்கள் செவிகளில் சபை பற்றிய மூன்று நபர்களை வேல் பகிர்வு விழாவிற்கு அழைத்து வர அகத்தியன் ஆசி வழங்கி அதனை ஆகமமாக யாம் வழங்கி அந்நிலைக்குள்ளிருந்து நீராற்றும் பணிகளுக்குள்ளிருந்தும் அம்மாற்று நிலைதனை வேறருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
சரிங்க ஐயா. சரிங்க. சரிங்க. சரிங்க ஐயா. நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நம.